ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று போட்ட நம்ம வீடியோவுக்கு செம்ம ரெஸ்பான்ஸ் வந்தது. அது போலவே அதுக்கு நமக்கு நம்ம சேனலை பிடிக்காதவங்களா இல்லை யாருன்னு தெரியல, ஸ்ட்ரைக் கொடுத்து அந்த வீடியோவை டெலீட் பண்ணியாச்சுங்க உடனே ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே. அது என்ன வீடியோனா, ஒரு சேவலை நம்ம எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கலாம் ஆவரேஜாக, இந்த மாதிரி ரேட் இருந்தால் நம்ம தமிழ்நாட்டில் சரி வேறு எங்கேயும் வெளியே டிரான்ஸ்போர்ட் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி ரேட் இருந்தால் சேவை சோக்கு கொஞ்சம் எல்லார்கிட்டையும் அதிகமாக இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு உங்கள் தரப்புலேருந்து செம்ம ரெஸ்பான்ஸ் வந்தது. வீடியோ வியூஸும் பிச்சுக்கிட்டு போனது. ஆனால் எந்த அளவுக்கு அது வியூஸ் போச்சோ, எந்த அளவுக்கு அது யூடியூப் அல்காரிதமில் வந்து நல்லா செட் ஆகிடுச்சு, நல்லா வியூஸ் போச்சு. உடனே என்னென்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் உள்ள போனால் நம்ம சே வீடியோவில் போய்ட்டு டெலீட் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக் வந்திருக்கு. ஒரு பார்த்ததுமே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா நம்ம இதில் எதுவுமே பண்ணலையே, அதுக்கு முன்னே தான் வந்து ப ரெண்டு சேனல் நம்ம டெலீட் ஆகிடுச்சு. இருந்தாலும் இது மூணாவது நாலாவது சேனல் நம்ம ஸ்டார்ட் பண்ணியும் இந்த சோக்கை நம்ம நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்போம்னு சொல்லிட்டு அந்த ஒன்று நோக்கத்தில் நம்ம சேனலை எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஆரம்பித்து நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாருக்குமே ஒன்று சொல்லிக்கிறேன், என்னை பிடிச்சவங்களும் சரி பிடிக்காதவங்களும் சரி, இந்த சேவை சோக்கு வந்து பயங்கர ரொம்ப பெரிய ஒரு கஷ்டம். அந்த கஷ்டத்துலேயும் சரி நம்ம சோக்கை மெயின்டைன் பண்ணுறது, அதை தாண்டி இது போல் இப்போ என்னை போல் பார்த்தா ஒரு அஞ்சாறு பேர் வந்து யூடியூப்பில் வந்து நல்ல சூப்பர் சூப்பரான கருத்துக்களாக வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்குமே சரி இந்த சேவை சோக்கை நம்ம மெயின்டைன் பண்ணுறது எந்த அளவுக்கு கஷ்டமோ அதே போல் கஷ்டம் அந்த சோக்கை சொல்லி கொடுத்து நம்ம சேனலை மெயின்டைன் பண்ணுறது பார்த்தா அது ரொம்ப பெரிய கஷ்டங்க. ஸ்டார்டிங்கில் தெரியாதவங்க பார்த்தோன்னா ரெண்டு மூணு சேனல் வந்து அவங்களுக்கு டெலீட் ஆகிட்ருக்கும். ஸோ அந்த யூடியூப்புடைய நுணுக்கங்கள் அதனுடைய ரூல்ஸ்லாம் தெரியாமல் நிறைய சேனல்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து டெலீட் ஆகிட்டு திருப்பியும் அவங்களாம் இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுபோல் இருக்கிறவங்களுக்கு தயவு செய்து உங்களுக்கு பிடிக்கலையா பார்க்காதீங்க. இப்போ என் சேனலும் சரி மற்றவங்க சேனலும் சரி பிடிக்கலனா பார்க்காதீங்க. பட் அவங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு நண்பர்கள் இருப்பாங்க, அவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பார்ப்பாங்க. அதனால் ஒரு சில நுணுக்கங்கள்லாம் அவங்க ஈஸியாக கற்றுப்பாங்க. ஏன்னா ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீங்கள் அவங்க அவங்கள வந்து குருவாக எடுத்துக்கிட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் சோக்கை கற்றுக்கிறதுக்கு கண்டிப்பாக கிட்டத்தட்ட பார்த்தா அவங்க முழுசாக சொல்லுவாங்களான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொல்கிற நுணுக்கெல்லாம் நீங்கள் அவர்கிட்ட கற்றுக்கிறது பார்த்தா ஒரு ஏழு எட்டு வருஷம் கூட தாண்டி போகலாம். ஸோ அதனால் இப்போ நான் மென்ஷன் பண்ணக்கூடாது பேரை. இப்போ இவங்களாம் பார்த்தோன்னா வச்சுக்கோ, இவங்களாம் பார்த்தா ரொம்ப அற்புதமான விஷயம்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க என்னை விட வயசுலேயும் மூத்தவங்க, சோக்குலேயும் மூத்தவங்க. ஸோ என்னையும் தாண்டி அவங்களுக்கு இன்னும் இன்னும் நல்ல சில பழைய காலத்து லைனில் வந்து அந்த சோக்கு தெரியும். அதனால் என் வீடியோ தான் பார்க்கும்போது மற்ற வீடியோலாம் நான் பார்க்கணும் என்றைக்குமே சொல்ல மாட்டேன். எல்லார் வீடியோவும் பாருங்கள், எல்லாருக்கிட்டேருந்து சின்ன சின்ன நுணுக்கத்தை நீங்கள் கற்றுக்குங்க. உங்களுக்கு குருவே இருந்தாலும் சரி, நம்ம வீடியோவை பார்ப்பீங்க. யார்கிட்ட நீங்கள் எந்த நுணுக்கம் கற்றுக்கிட்டாலும் சரி, அது பெரியவங்களாக இருந்தாலும் சரி சின்னவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருடைய நுணுக்கத்தையும் நீங்கள் உள்ளே வாங்கிக்கிட்டு உங்களுக்குன்னு ஒரு தனி வழியில் நீங்கள் இந்த சோக்கில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு தனித்துவம் இருக்கும். அதுதான் என்னுடைய தரப்பில். ஸோ இப்போ அவங்க பார்க்கும்போது எ என்னை பிடிக்காதவங்களும், என்னை பார்க்கும்போது மற்றவங்கள பிடிக்காதவங்களும் என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி ரிப்போர்ட் பண்ணிடுறாங்க. ஸோ நீங்கள் ரிப்போர்ட் பண்ணிவிட்டு மற்றவங்க புதுசாக வரவங்களுக்கு அதை வந்து கிளியர் பண்ண தெரியாது. நீங்கள் எத்தனை ரிப்போர்ட் பண்ணாலும் இனிமேல் வந்து நம்ம சேனலை வந்து எதுவும் பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரிப்போர்ட் பண்ண ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து நான் திருப்பியும் யூடியூப்பில் வந்து செக்ஷன் பண்ணி அதை அதுக்கான ஒரு சில வழிமுறைலாம் பண்ணி திருப்பி அந்த வீடியோவை எடுத்தாச்சு. உடனே நான் இன்ஸ்டாகிராமில் போகிறேன், எல்லாருமே வந்து ப்ரோ என்ன சொல்கிறது, நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஹிந்திலையும் பார்க்குறாங்க, மலையாளத்துலேயும் பார்க்குறாங்க, கேரளாலையும் பார்க்குறாங்க. எல்லாருமே வந்து இதுபோல் அந்த லிங்குக்கான வீடியோ வந்து டெலீட் பண்ணிட்டாங்க ப்ரோ, அது என்னென்னு பாருங்கன்னு சொல்லிட்டு உடனே இன்ஸ்டாகிராமில் குரூப்பில் எல்லாருமே கால் பண்ணிட்டாங்க. ஸோ உடனே போய் பார்த்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நம்ம யூடியூப்லேருந்து அதை அந்த கொஷினுக்கெலாம் நம்ம ஆன்சர் பண்ணி தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்து அந்த வீடியோவை எடுத்தாச்சு. ஸோ நான் இது போல் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் எனக்கு பண்ணுற மாதிரி மற்றவங்க யாருக்கும் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களாம் வந்து கண்டிப்பாக சொல்கிற நுணுக்கங்கள்லாம் பார்த்தோன்னா உங்களால் கற்றுக்க முடியாது. ஸோ சொல்கிறவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிக்கலையா விட்டுருங்க, உங்களுக்கு பாருன்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, பிடிச்சவங்க அதை பார்ப்பாங்களே. என்ன ரீசன்னா, இந்த சேவல் கண்டென்ட் பார்த்தோன்னா ஒரு யூடியூபர்ஸ்க்கு வந்து கண் ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்கன்னா அதை சுற்றி இருக்கிற எல்லா யூடியூபர்ஸுக்கும் அந்த ஸ்ட்ரைக் கொடுக்க பார்ப்பாங்க. இதுபோல் சோக்கு சொல்லிக் கொடுக்குற எல்லா சேனலுக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு thanks, அந்த நெஞ்சார்ந்த நன்றிகள் பல கோடி. ஏன்னா உங்கள் வேலையும் விட்டுட்டு நீங்கள் மெனக்கெட்டு அவங்க கற்றுக்கணும், நமக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறதே ஒரு பெரிய விஷயங்க. இந்த விஷயத்தெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் பண்ண மாட்டாங்க. இதிலே இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தட் இருக்கும், ஆனால் இருந்தாலும் அதை சொல்லிக் கொடுக்குறாங்களே. அதனால் தயவுசெய்து யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினைக்காம உங்களுக்கு ஒரு பர்சனை பிடிச்சதா அந்த பர்சனுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், பிடிக்காத பர்சனை விட்டுருங்க. ஓகேங்களா? இதுதான் என்னுடைய ஒரு கருத்து. ரொம்ப கஷ்டமாக இருக்குது நிஜமாவே நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதில்ல. ஏன்னா நான் நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து என்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லைனா பிடிக்கலையா விட்டுருங்க, சரிங்களா?